வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். பிரபல தொழிலதிபர் ஜோ சார்லஸ் மார்டின் முயற்சியால் சிங்கப்பூராக மாறுகிறது புதுச்சேரி. பழமையும் நவீனங்களுடன் நகர வடிவமைப்பை உருவாக்க உலகத்தரம் வாய்ந்த நிபுணர்களுடன் சார்லஸ் மார்டின் ஆலோசனை. எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரியில் ஏற்படும் அதிசய மாற்றங்கள். வீடூர் அணை திறப்பு காரணமாக சங்கரபரணி ஆற்றில் உள்ள தடுப்பணைகளில் நீர் வழிந்தோடும் ட்ரோன் காட்சிகள். புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் நடந்த மக்கள் மன்றத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் திரு தியாகராஜன், இதர காவலர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கட் அவுட் பேனர் வைக்க பதினைந்து நாட்களுக்கு தடை, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவிப்பு. புதுச்சேரியில் காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ரவுடி காவல் நிலைய வாசலில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்த போது தவறி விழுந்ததில் இரண்டு பேருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இனி விரிவான செய்திகள். பிரபல தொழிலதிபர் ஜோ சார்லஸ் மார்டின் முயற்சியால் சிங்கப்பூராக மாறுகிறது புதுச்சேரி. பழமையும் நவீனங்களுடன் நகர வடிவமைப்பை உருவாக்க உலகத்தரம் வாய்ந்த நிபுணர்களுடன் சார்லஸ் மார்டின் ஆலோசனை. எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரியில் ஏற்படும் அதிசய மாற்றங்கள். புதுச்சேரியில் சிதிலமுற்ற வடிகால் வசதி, ஆக்கிரமிக்கப்பட்ட சாலைகள், உடைப்பெடுத்த குடிநீர், உரு தெரியாமல் மாறிப்போன நகரமைப்பு, கட்டுப்பாடற்ற போக்குவரத்து நெரிசல் போன்றவைகளால் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கே சவாலாகி உருவாகி இருக்கிறது. விபத்துக்கள், நோய்கள், இயற்கை பேரிடர்களின் போது பொதுமக்களுக்கு தரமான சிகிச்சை என்பது கனவாகவே நீடிக்கிறது. எதற்கெடுத்தாலும் வெளி மாநில நகரங்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் நோயாளிகளை அனுப்பும் துயரமான நிகழ்வுகள் நின்ற பாடில்லை. இதற்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க சமூக சேவகரும் தொழிலதிபருமான ஜோ சார்லஸ் மார்டின் சிங்கப்பூர் சென்ற அவர் புதுச்சேரியை அதன் பராமரிப்பு வடிவமைப்பு அலுவலகம் குன்றாமல் சிங்கப்பூருக்கு நிகரான ஒரு வளர்ச்சிமிக்க மாநிலமாக மாற்றுவதற்கான விஞ்ஞான ரீதியான ஆலோசனையை நடத்தி முடித்துள்ளார். மேலும் சிங்கப்பூரின் நூற்றி எண்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான கட்டிடக்கலை மற்றும் திட்டமிடல் நிபுணர்களை சந்தித்த ஜோ சார்லஸ் மார்டின் அந்நாட்டின் சர்வதேச தரம் வாய்ந்த நகர வடிவமைப்பு நிறுவனமான சிபிஜி கார்ப்பரேஷன் நிறுவனத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு புதுச்சேரி நகரை சிங்கப்பூர் தரத்திற்கு மாற்றுவது குறித்து ஒரு நேர்த்தியான திட்டமொன்றை ஜோ சார்லஸ் மார்டின் சமர்ப்பித்துள்ளார்.
இத்திட்டத்தின்படி புதுச்சேரியில் வாழ்கின்ற மக்களும் புதுச்சேரிக்கு வந்து செல்கின்ற சுற்றுலா பயணிகளும் போக்குவரத்து நெரிசலின்றி சாலை வசதியை பயன்படுத்துவதற்கான ஒரு வரைவு திட்டமிடப்பட்டுள்ளது. அதுபோல் புதுச்சேரி மக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்கு தடையற்ற பாதுகாக்கப்பட்ட குடிநீர், நியாயமான கட்டணத்தோடு கூடிய மின்பகிர்வு, ஏழை எளிய மக்களுக்கு கார்ப்பரேட் மருத்துவமனைகளின் உயர்ந்த மருத்துவ சேவை போன்றவற்றை வழங்கவும் இத்திட்டம் வழிவகை செய்யும். இதற்கான பிரத்யேகமான சர்வதேச தரம் வாய்ந்த நிபுணர்கள் குழு விரைவில் இந்தியா வருகை தர உள்ளது. மத்திய மாநில அரசு அதிகாரிகளுடன் இந்த நிபுணர்கள் குழு உரிய ஆலோசனை நடத்தி திட்டங்களை தாமதமின்றி விரைந்து செயலாற்றுவதற்கான சூழலை ஜோ சார்லஸ் மார்டின் செய்துள்ளார். வணிகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள், நீர் தேங்கும் பகுதிகளில் குடியிருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாழ்க்கையை நவீனத்தின் பங்காற்றலுடன் உயர்த்துவதற்கான குடியிருப்பு வளாகங்கள், வணிக கட்டிடங்கள் வசதியை மேம்படுத்தவும் இந்த திட்டம் வழிவகை செய்கின்றது. மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களிலும் நிலையான நகர்ப்புற மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டை உயர்த்துவதற்கான கூட்டு வழிகளை ஆராய்வதிலும் ஜோ சார்லஸ் மார்டின் தலைமையிலான நிபுணர் குழு விவாதித்து நாடு திரும்பியுள்ளது. சிங்கப்பூர் நிபுணர்கள் இந்தியா வந்து மத்திய மாநில அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி திட்டங்களை செயல்படுத்துவதற்கான பூர்வாக்க ஏற்பாடுகளையும் ஜோ சார்லஸ் மார்டின் செய்து முடித்துள்ளார். திட்டங்களின் இறுதி வடிவம் முடிவான அன்று முதல் திட்டங்களின் செயல்பாடு நடைமுறைக்கு வரும் என தெரிகிறது. இதன் மூலம் புதுச்சேரி மக்களுக்கு வாழ்வாதாரம், வர்த்தகம், மருத்துவம், போக்குவரத்து, சுற்றுலா, வடிகால் வசதி போன்றவற்றிற்கு உன்னத தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வீடூர் அணை திறப்பு காரணமாக சங்கரபரணி ஆற்றில் உள்ள தடுப்பணைகளில் நீர் வழிந்தோடும் ட்ரோன் காட்சிகள். வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த சில நாட்களாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் வீடூரில் சங்கரபரணி ஆற்றின் குறுக்கே உள்ள வீடூர் அணை நிரம்பிய நிலையில் வீடூர் அணையில் இருந்து சங்கரபரணி ஆற்றில் ஐயாயிரத்தி அறுநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நீரானது புதுச்சேரியின் மணலிப்பட்டு, செட்டிப்பட்டு, கைக்கிளாம்பட்டு கிராமங்களில் உள்ள படுக்கை அணைகள் நிரம்பி தண்ணீர் ஓடிக்கொண்டுள்ளது. தடுப்பணைகளில் தண்ணீர் நிரம்பி ஓடும் அழகிய ட்ரோன் காட்சிகள் தற்போது வெளியாகி உள்ளது. புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் நடந்த மக்கள் மன்றத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் திரு தியாகராஜன், இதர காவலர்கள் கலந்து கொண்டனர். இருபதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய வழக்கு சம்பந்தமாக லீன் அன்லீன், ஃப்ரீஸ் அன்ஃப்ரீஸ் சம்பந்தமாக குறைகளை தெரிவித்தனர். உடனடியாக அந்த புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆய்வாளருக்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் உத்தரவிட்டார்.
மேலும் பொதுமக்கள் தவறவிட்ட பதினைந்து செல்போன்கள் கண்டுபிடித்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் மதிப்பு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். மேலும் சமீபத்தில் நடைபெறும் இணையவழி குற்றங்களான பெண்கள் சமூக வலைதளங்களில் தங்களின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யும் முன் அத்தகைய வலைதளங்களில் உள்ள பாதுகாப்பு அம்சங்களை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. மேலும் பெண்கள் தங்களின் நெருங்கிய நண்பர்களுடன் எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டிலிருந்தே சமூக வலைதளங்கள் மூலமாக அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று பகுதி நேர வேலைவாய்ப்புகள் வழங்குகிறோம் என்று ஆசை வார்த்தைகள் கூறினால் அதனை நம்பி யாரும் பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம். உங்கள் வங்கி கணக்கு சஸ்பெண்ட் செய்வதாக கூறி வாட்ஸ்அப் மூலமாக ஏதேனும் லிங்க் மற்றும் ஆப் மெசேஜ் வந்தால் அதனை கிளிக் செய்யாதீர்கள். ஆப் மூலம் உடனடி கடன் மற்றும் குறைந்த வட்டியில் லோன் தருவதாக கூறி உங்கள் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டினால் அதனை நம்பி யாரும் பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம். வாட்ஸ்அப் குழுக்களிலோ அல்லது தெரிந்த நபரிடமிருந்தோ ஒய்னோ எஸ்பிஐ என்ற ஏபிகே லிங்கானது பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதனை நீங்கள் தொட்டாலோ அல்லது உள்ளே சென்று பதிவுகளை பதிவிட்டாலோ உங்களது பணத்தினை இழக்க நேரிடும். உங்கள் A T M, credit card, C V V, PIN card, O T P மற்றும் எம்பிஐஎன் விவரங்கள் எக்காரணத்தை கொண்டும் எவருக்கும் பகிர வேண்டாம். எந்த வங்கியும் ஓடிபி பின் நம்பரை கேட்க மாட்டார்கள். இதுபோன்ற தொடர்பு கொள்ளும் நபர்களை உறுதிப்படுத்தாமல் எந்த செயலையும் செய்ய வேண்டாம். இது மோசடிக்காரர்கள் பயன்படுத்தும் யுக்திகள் என்று மக்கள் மன்றத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் இணைய வழியில் ஏமாறாமல் இருப்பதற்கு சம்பந்தமான விழிப்புணர்வும் அறிவுரையும் கூறினார்கள். புதுச்சேரியில் கட் அவுட் பேனர் வைக்க பதினைந்து நாட்களுக்கு தடை, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவிப்பு. புதுச்சேரியில் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வடகிழக்கு பருவமழை தொடங்கியதைத் தொடர்ந்து புதுவை முழுவதும் தற்பொழுது அடைமழை பெய்து கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் நவம்பர் ஐந்தாம் தேதி வங்காள விரிகுடாவில் அடுத்தடுத்து இரண்டு தனித்தனி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியில் உருவாக்கப்படும் அபாயம் உள்ளது என்று வானிலை குறித்த எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து சூறாவளி புயலாக வலுவடைந்து வங்காள விரிகுடா கடற்கரை நோக்கி நகர வாய்ப்புள்ளது என்றும், அப்பொழுது அதிக அளவு மழையுடன் மணிக்கு சுமார் ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும், இதனால் புதுவை மற்றும் ஏனம் பகுதிகளில் பாதிப்பிற்குள்ளாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் கட் அவுட் பேனர்கள், பதாகைகள் ஆகியவை காற்றின் தாக்கத்தால் சேதமடைந்து பறந்து விழக்கூடிய வாய்ப்புகள் வெகுவாக உள்ளது. அவ்வாறு நேர்ந்தால் பாதசாரிகள் மற்றும் பயணிகளுக்கு அபாயகரமான விபத்துக்கள் மற்றும் காயங்கள் ஏற்படுவதுடன் போக்குவரத்து மற்றும் அவசரகால மீட்பு பாதைகள் இடையூறு மற்றும் மின் இணைப்புகள் மற்றும் தகவல் தொடர்பு உள்கட்டமைப்பு உட்பட பொது மற்றும் தனியார் சொத்துகளுக்கு சேதம் ஆகியவை நேரிட வாய்ப்புள்ளது என்பதனாலும் அனைத்து விதமான பேனர்கள், கட்அவுட்டுகள், பாதைகள் போன்றவைகள் பேரிடர் மேலாண்மை சட்டத்தின்படி பேனர்கள் இன்று முதல் பதினைந்து நாட்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. தடை ஆணையை மீறுவோர் மீது பேரிடர் மேலாண்மை சட்ட பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ரவுடி காவல் நிலைய வாசலில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்த போது தவறி விழுந்ததில் இரண்டு பேருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் மாசாக முகத்தை காட்டி ரீல்ஸ் மற்றும் போட்டோ வெளியிட்டதால் ஆத்திரத்தில் கத்தியால் முகத்தை வெட்டி சிதைத்ததாகவும் அவரை கொலை செய்ய ரூட்டு போட்டு கொடுத்ததே இன்ஸ்டாகிராம் தான் என கைது செய்யப்பட்டவர்கள் போலீசாரின் விசாரணையில் தெரிவித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை நாவர்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜாக்வால். ரவுடியான இவர் மீது கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. காய்கறி வியாபாரியான இவர் நேற்று முன்தினம் இரவு லாஸ்பேட்டை புறங்காவல் நிலையம் அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் இவரது நண்பரின் மகள் பிறந்தநாள் விழா ஏற்பாடுகளை கவனித்து காவல் நிலையம் அருகே இருசக்கர வாகனத்தில் வந்தபொழுது ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை காவல் நிலைய வாசலில் வைத்து அரிவாளால் முகம் மற்றும் தலையில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். இந்நிலையில் உயிருக்கு போராடிய ஜாக்பாலை போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து லாஸ்பேட்டை போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்பொழுது கொலை வழக்காக மாற்றியுள்ளனர். இதனிடையே இந்த வழக்கில் தொடர்புடைய சண்முகாபுரத்தை சேர்ந்த பச்சையப்பன், முகிலன் மற்றும் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை மேட்டுப்பாளையம் லாரிமனை முனையில் பதுங்கியிருந்தனர். அவர்களை போலீசார் கைது செய்ய முன்றபோது கீழே விழுந்ததில் பச்சையப்பன் மற்றும் முகிலன் ஆகியோரின் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடந்த மே மாதம் காதல் தகராறில் பஞ்சாயத்து செய்ததில் பச்சையப்பன் உட்பட மூன்று பேரை ஜாக்பால் கத்தியால் வெட்டியுள்ளார். இந்த வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வந்த ஜாக்பால் மீண்டும் பச்சையப்பனை கொலை செய்ய திட்டம் தீட்டி ரவுடி மிட்டாய்மணி என்பவரை அணுகி ரூட்டு போட்டு தரும்படி கேட்டுள்ளார். அதனை மிட்டாய்மணி பச்சையப்பனிடம் தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த பச்சையப்பன் தன்னை கொலை செய்வதற்குள் ஜாக்பாலை கொலை செய்ய திட்டம் தீட்டி வந்துள்ளார். இதற்கிடையே இன்ஸ்டாகிராமில் ஜாக்பால் தனது நண்பரின் மகள் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பதிவிட்டு வந்துள்ளார். அதை கண்காணித்த பச்சையப்பன் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ஜாக்பால் செல்வதை அறிந்து தனது கூட்டாளிகளுடன் லாஸ்பேட்டை புறங்காவல் நிலையம் அருகே பதுங்கியிருந்த பைக்கில் வந்த ஜாக்பாலை சுற்றி வளைத்து வெட்டியதாக தெரிவித்துள்ளார்.
மேலும் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் மிகப்பெரிய ரவுடி போல் மாசாக வீடியோ பதிவிடுவது, போட்டோ பதிவிடுவது என அடிக்கடி முகத்தை காட்டியது ஆத்திரத்தை ஏற்படுத்தியதாகவும் அதன் காரணமாக கத்தியால் முகத்தை குறிவைத்து சிதைத்து கொலை செய்ததாக பரபரப்பு வாக்குமூலமும் கொடுத்ததை அடுத்து நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து மூன்று மொபைல்கள், இரண்டு பைக் மற்றும் கொலைக்கு பயன்படுத்திய நான்கு கத்திகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பச்சையப்பன், முகிலன் காலாப்பட்டு மத்திய சிறையிலும் சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியிலும் அடைக்கப்பட்டனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சந்துரு என்பவரை தேடி வருகின்றனர் போலீசார். புதுவை பல்கலைக்கழகத்தில் அடிப்படை வசதி மேம்படுத்த வேண்டி ஏ பி வி பி அமைப்பினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை பல்கலைக்கழகத்தில் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இங்கே இருபதற்கும் மேற்பட்ட விடுதிகள் உள்ளது. இதில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும், விடுதி உணவகத்தில் தரமான உணவு வழங்க கோரியும், உணவக குழு அமைத்தல், வைஃபை போன்ற பல்வேறு அடிப்படை விஷயங்களை செய்து தர வேண்டி ஏ பி வி பி அமைப்பினர் மாணவர்கள் நலத்துறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். பின்பு அந்த துறையில் டீன் மற்றும் பல்கலைக்கழக விடுதி துணை பதிவாளர் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஒரு மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தையில் மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று விரைவில் செய்து தரப்படும் என்று உறுதியளித்தனர். இந்த போராட்டத்தை பல்கலைக்கழக கிளை தலைவர் தோபனித் வழிநடத்தினார். இதில் கிளை செயலாளர் குமார், ஆதித்யா தேசிய செயற்குழு உறுப்பினர் அர்பித் மற்றும் இதர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் லவ் லீனாவின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் இளைய மகள் லவ் லீனாவின் முதல் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டன. அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் தொழிலதிபருமான சமூக சேவகியுமான பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கினார். விழாவில் முன்னூறு ஏழை எளிய மக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நூறு நபர்களுக்கு பெட்ஷீட்டுகள் வழங்கப்பட்டன. நூறு நபர்களுக்கு சில்வர் குடம் மற்றும் சில்வர் பாத்திரங்கள் புடவைகள் வழங்கப்பட்டன. நூறு நபர்களுக்கு மழைக்குடை மற்றும் மழை அங்கி வழங்கப்பட்டது. மேலும் ஆதரவற்ற இல்லங்களில் சிக்கன் பிரியாணி மற்றும் பிற உதவிகள் வழங்கப்பட்டன. பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கி உரையாற்றுகையில், கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை ஏழை எளிய மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடும் லவ் லீனாவின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த உதவிகளை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று கூறினார். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு லவ் லீனாவை வாழ்த்தினர்.
ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த முயற்சிக்கு பலரும் பாராட்டு தெரிவித்தனர். ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகின்றது. ஏழை எளிய மக்களுக்கு கல்வி, மருத்துவம் மற்றும் பிற உதவிகளை வழங்கி வருகிறது. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் போன்ற பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றது. லவ் லீனாவின் பிறந்தநாள் விழா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைந்தது. ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த சேவை மனப்பான்மைக்கு அனைவரும் நன்றி தெரிவித்தனர். நீதிமன்ற உத்தரவுப்படி ஐந்து சதவீதம் பென்ஷன் தொகையை வழங்க மறுக்கும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளி மற்றும் அதற்கு துணை போகும் கல்வித்துறையை கண்டித்து மூன்று கட்ட போராட்டங்கள் நடத்தப் போவதாக பென்ஷனர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. புதுச்சேரி அரசு நிதியுதவி பெறும் பள்ளியான பாத்திமா மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்த நாற்பத்தேழு ஆசிரியர்கள் பணி ஓய்வு பெற்றனர். இவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவீத அரசும் ஐந்து சதவீத அரசு நிதியுதவி பெறும் பள்ளி நிர்வாகமும் பென்ஷன் வழங்க வேண்டும் என்றது விதிமுறையாக உள்ளது. இந்த நிலையில் தொண்ணூத்தைந்து சதவீதம் பென்ஷன் தொகையை வழங்கி வரும் அரசு நிலையில் ஐந்து சதவீதம் பென்ஷன் தொகையை அரசு நிதியுதவி பெறும் பள்ளி வழங்காமல் மறுத்து நீதிமன்றம் சென்றது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஐந்து சதவீதம் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி ஐந்து சதவீத பென்ஷன் தொகையை வழங்காததால் தொண்ணூத்தைந்து சதவீதம் வழங்காமல் அரசும் நிறுத்திவிட்டது. இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த பென்ஷனர்கள் சங்க தலைவர் மார்டின் கென்னடி, நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி ஐந்து சதவீத பென்ஷன் தொகையையும் உடனடியாக வழங்க வேண்டும். ஏற்கனவே அரசு வழங்கி வந்த தொண்ணூத்தைந்து சதவீத பென்ஷன் தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமும், நவம்பர் நான்காம் தேதி பாத்திமா மேல்நிலைப் பள்ளியில் முற்றுகையிடும் போராட்டமும், இதனையடுத்து எட்டாம் தேதி பேராயர் இல்லம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தப்போவதாக தெரிவித்தார். பேட்டியின் போது சங்க நிர்வாகிகள் Albert Martin, Chinnappan, Joseph, Venu, Azhagiri Das மற்றும் ராஜாராம் ஆகியோர் உடனிருந்தனர். ஒற்றுமையே தாய்நாட்டின் வலிமை என்று பாரதிதாசன் அறக்கட்டளை விழாவில் தமிழறிஞர் கோ பாரதி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வருகிறது. ஒற்றுமையும் புரட்சி கவிஞரும் என்ற தலைப்பிலான இந்த மாத விழாவிற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் பேராசிரியர் கோ பாரதி தலைமை தாங்கி பேசினார். அப்போது அவர், மாதருக்குள் ஒற்றுமை இருந்தால்தான் மேன்மையடைய முடியும் என்று பாவேந்தர் பாரதிதாசன் தம் படைப்புகளில் வலியுறுத்தியுள்ளார்.
ஒற்றுமையே தாய்நாட்டின் வலிமை என்பதால் வேற்றுமை எண்ணங்கள் வளராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். விழாவிற்கு செயலர் தொண்டு சுடர் வள்ளி, இசை சுடர் கிருஷ்ணகுமார், கலைமாமணி டாக்டர் சன் நமச்சிவாயம், கடலூர் பாவலர்கள் தங்கம் சுதர்சனம், அருள் ஜோதி, மதுரை கலியப்பெருமாள், மௌதார்கள் ராசரசம், சையு பேச்சாளர் தமிழாளர் என்ற ஜெயந்தி ராஜவேலு, பாவலர் சரசா, தொண்டு சுடர் லட்சுமி தேவி, தொண்டு சுடர் மீனாட்சி தேவி கணேஷ், பாவலர் வேல்விழி சிவக்கொழுந்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் முற்றும் மறந்தறி வேற்றுமை முட்கம்பி என்ற பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் கவிதை வரியை தலைப்பாக கொண்ட ஒற்றுமை நாள் கவியரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்ந்த அறுபது கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். படைப்பாளி ரமேஷ் பைரவி, பாவலர் மதன், பாவலர் பொய்யாது ஏகாம்பரம் ஆகியோர் கவியரங்க ஒருங்கிணைப்பு பணியை ஆற்றினர். முன்னதாக தேசிய விருந்தாளர் மண்ணாங்கட்டி வரவேற்புரை ஆற்றினார். நிறைவில் பாவலர் சரஸ்வதி வைத்தியநாதன் நன்றியை தெரிவித்து பேசினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் திரு வீரசெல்வம் அவர்களை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஆலோசனையில் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைத்தல் மற்றும் புதிய வாய்க்கால்கள் கட்டுதல், பழைய வாய்க்கால்கள் தூர்வாருதல், புதிய குடிநீர் குழாய்கள் அமைத்தல், புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து அதன் மூலம் சுத்தமான தூய்மையான குடிநீர் வழங்குதல் மற்றும் பாதாள கழிவுநீர் தொட்டிகளில் தூர் வாருதல், அடிக்கடி ஏற்படும் பாதாள கழிவுநீர் குழாய்களில் வரும் அடைப்புகளை உடனுக்குடன் சரி செய்தல், உடைந்த பாதாள கழிவுநீர் தொட்டிகளை புதிதாக கட்டுதல் போன்ற பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஆலோசனையின் போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். பிரபல தொழிலதிபர் ஜோ சார்லஸ் மார்டின் முயற்சியால் சிங்கப்பூராக மாறுகிறது புதுச்சேரி. பழமையும் நவீனங்களுடன் நகர வடிவமைப்பை உருவாக்க உலகத்தரம் வாய்ந்த நிபுணர்களுடன் சார்லஸ் மார்டின் ஆலோசனை. எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரியில் ஏற்படும் அதிசய மாற்றங்கள். வீடூர் அணை திறப்பு காரணமாக சங்கரபரணி ஆற்றில் உள்ள தடுப்பணைகளில் நீர் வழிந்தோடும் ட்ரோன் காட்சிகள். புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் நடந்த மக்கள் மன்றத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் திரு தியாகராஜன், இதர காவலர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கட் அவுட் பேனர் வைக்க பதினைந்து நாட்களுக்கு தடை, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவிப்பு. புதுச்சேரியில் காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ரவுடி காவல் நிலைய வாசலில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்த போது தவறி விழுந்ததில் இரண்டு பேருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.